Welcome to the Human Expert Tamil. I am your psychologist Rajkumar Pandian. எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய பேர் இன்றைக்கு புதுசாக வந்து நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் செஷன்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ என்றைக்குமே நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் கூட no need to worry about the timing. Okay, Indian டைமிங்கில் நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், அந்த நேரத்தில் செஷன் புக் பண்ண முடியுமா அப்படின்னா we use to do it actually. Okay, almost night ஒரு 12 to 12:30 வரைக்கும் நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பட் ஒரே ஒரு கன்சர்ன் அப்படிங்கிற பட்சத்தில் you can also go for a don't worry. நீங்கள் எந்த கண்ட்ரி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, தயவுசெய்து உடனே ஒரு ரேபிட் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணணும்னு தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். ஈவன் முக்கியமாக ஓல்டு கிளைண்ட்டு நான் சொல்கிறேன், ஓல்டு கிளைண்ட்டுக்கு எங்களால் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியாத அளவில், யாருக்குமே நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியாத அளவில் இருக்கும். அன்லஸ் த சிபிடி நீங்கள் வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் கோர்ஸ்க்கு வந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கான ஷெட்யூல் அப்படிங்கிறது ஆல்ரெடி புக் பண்ணப்பட்ட வச்சு உங்களுக்கு எந்தெந்த டைமிங்கும் அந்தந்த டைமிங் வந்து இது பண்ண முடியும். இப்போ வந்து அதையும் வீக்லி ட்வைஸ்லேருந்து வீக்லி ஒன்ஸ் மாற்றலாமான்ட்டு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கான ஒரு டைட் ஷெட்யூல் அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. ஸோ ரெகார்ட்லெஸ் நீங்கள் ஓல்டாக இருந்தாலும் நியூவாக இருந்தாலும் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வாங்க. ஏன்னா அந்த மாதிரியான அவைலபிலிட்டி மட்டும்தான் இங்கே இருக்குது. That's a matter. So இன்றைக்கி ஈவன் இன்றைக்கு வந்து what is today, இன்றைக்கு வீடியோ பண்ணக்கூடிய இந்த டே இருக்குன்னா நெக்ஸ்ட் வீக் இந்த டே வரைக்குமே ஆக்சுவலி புக் ஆயிருக்கு. நடுவில் நடுவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டைமிங் தான் ஒரு அப்பாயின்மெண்ட் ரெண்டு அப்பாயின்மெண்ட் தான் வந்து நம்ம புதுசாக வரக்கூடிய ஆட்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு 2 to 3 days அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு கொஞ்சம் புக் பண்ணுங்கள். And old clients, sorry for this thing. நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கண்டிப்பாக உடனே வந்து உங்களுக்கு ஆன்சர் தேவைப்படும்னா அந்த மாதிரி உடனே ஆன்சர் பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கேன். So please bear with me. கண்டிப்பாக வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்கு முன்னாடி வந்து நீங்களும் வந்து புக் பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் வரும்போதே டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிடுங்க. அப்போ தான் அது பெரிய டவுட் ஆகி அந்த கேள்வியெல்லாம் வந்து உங்களுடைய மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் வந்து அதுக்கப்புறம் கரெக்டாக அது வந்து நிறைய கேள்விகள் வர்றதுக்கு அந்த கவுன்சிலிங்க்கும் கரெக்டாக இருக்கும். That's a matter. So thank you for everything. So இன்றைக்கு வந்து நான் முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறேன். என்ன தெரியுமா? அது how to replay the narcissist. நாசிஸ்ட்டை ஓட விடுவது எப்படி, நாசிஸ்டை சமாளிப்பது எப்படி, நாசிஸ்ட்னா யார், இந்த மாதிரி நிறைய விதமான வீடியோஸ் போட்டிருக்கோம். I think we have cross near by the ஒரு 15க்கு மேலேயே இந்த narcissist psychology யில் வந்து வீடியோஸ் அப்படிங்கிறது டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நிறைய அவேர்னஸ் அப்படிங்கிறது நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. Thank you so much. இதில் அது ஒரு ரொம்ப தினுசான ஒரு புதுசான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு விஷயத்தில் முக்கியமாக பார்க்க போகிறதுங்கிறது அவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். ஓகே, அந்த வார்த்தைக்கு எக்ஸாக்டாக நம்ம வந்து எந்த மாதிரியான ரீப்ளே பண்ணால் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். It's not like அந்த நாசிஸ்ட்டை வந்து ஹாப்பி படுத்துறதுக்காகவோ கூல் டவுன் பண்ணுறதுக்காகவோ அவங்க கூட காம்ப்ரமைஸாக போகிறதுக்காகவோ அந்த மாதிரியான ஸ்டண்ட்டெல்லாம் இங்கே அடிக்க போகிறதில்ல. ஏன்னா அந்த ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நாசிஸ்ட்டை சந்தோஷமாக வச்சு தான் நீங்கள் வாழணும்னா அவங்களால வாழவே முடியாது இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முதலே வந்து ப்ரீ ஆக்குபைடாக நீங்கள் நினச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த செஷனுக்குள்ளே இந்த வீடியோஸ்குள்ளே வந்து நம்ம போக வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வாங்க. Okay, so first we need to go for this one. You are gifted to me having here. Yeah, you are gifted to have me here.
உண்மையிலேயே வந்து நான் எவ்வளோ ப்ரீசியஸான ஆள் தெரியுமா? என்னைய வந்து நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு, என்னை வந்து நீ பார்ட்னராக வச்சுக்கிறதுக்கு, even let it be like ஒரு narcissist வந்து உங்களுடைய மேனேஜராகவோ ஒரு ஆஃபீஸில் கூடிய ஆளாவோ இருந்தாலும் என்கிட்ட வந்து நீ வேலை பார்க்குறதுக்கு you need to feel like gifted. நீ எந்த காலத்தில் எந்த புண்ணியம் செஞ்சியோ பரவாயில்ல, இங்கே வந்து நீ வந்து என்கிட்ட சேஃபாக வந்து வந்துட்ட. இல்லைன்னா இந்த வேர்ல்டு எப்படிப்பட்ட ஒரு வேர்ல்டாக இருக்குது தெரியுமா? இங்கே எப்படிப்பட்ட கெட்டவங்களாக இருக்காங்க தெரியுமா? இவங்கெல்லாம் வந்து உன்னை அப்படியே பிச்சு எடுத்துருவாங்க. நான் தான் உன்னை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆள், நான் தான் வந்து ஆபத்து ரட்சகன், எல்லாமே நான் தான் உனக்கு. நீ கடவுளை கும்பிட்றது கூட வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, நான் தான் உனக்கு கடவுள். ஆக்சுவலி என்னை நீ கும்பிட்டா தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். நான் தான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன்கிற அளவுக்கு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. Because the narcissist they use to have severe inferiority complex. இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப கீழான ஆள்னு நீங்கள் ஒரு ஆள் நினைப்பீங்களா, அந்த ஆளை விட வந்து அவர் கீழான ஆள்னு அவர் ஃபீல் பண்ணுவார், அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ரெண்டு பேருமே, girls or boys whatever. Okay, அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி ஃபீல் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாத்த விட உலகத்தில் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம மாறணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லுவாங்க. ஈவன் லைக் இந்த உலகத்தில் என்ன மாதிரி வந்து இந்த உலகத்தில் யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க தெரியுமா? என்ன மாதிரி சஃபர் ஆனால் என்ன மாதிரி ஒரு அன்லக்கியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு நான் வந்து சஃபர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சைல்ட்ஹுட்டில் நடந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லி, ஈவன் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாமளும் தான் கடந்து வந்திருப்போம். பட் இருந்தாலும் அதெல்லாம் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து தனக்கான ஒரு பயங்கரமான ஒரு அட்டென்ஷன் வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. That is that. அந்த அட்டென்ஷனை இந்த வார்த்தைகள் மூலமாக எப்படி கிரியேட் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னா, you need to feel gifted அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள், உனக்கு வந்து நான் கிடைச்சது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு விஷயம். அப்போ நான் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறதோட சேர்த்து நீ ஒன்றுமே இல்லாத ஆள் அப்படிங்கிற விஷயத்த இந்த ஒரு சென்டென்ஸ் மூலமாக அவங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ what could be the best reply? என்ன ரீப்ளை வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய மனசுக்குள்ள நீங்கள் நினச்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது, whatever they are saying is a pure lie. நான் ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டேன், என்னோட பாஸ்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அதனால வந்து இவர் இப்படி சொல்கிறாரோ அப்படின்னு, இவங்க அப்படி சொல்கிறாங்களோ அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினச்சிட வேண்டாம். You need to understand. அவங்க சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணங்கிறது அவங்களுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்குங்கிறனால நம்மகிட்ட அப்படி சொல்கிறாங்களே தவிர நாம் வந்து அதில் ஒன்றும் கில்ட்டாக ஃபீல் பண்ண தேவையில்லை. அப்போ கில்ட் ஃப்ரீயாக நாம் வந்து பெஸ்ட் ரீப்ளை என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், let it பின்னு சொல்லிடலாம். இருக்கட்டும், நீங்கள் கிஃப்டடான ஒரு ஆள் தான், நீங்கள் வந்து பெரிய ஒரு ஆள் தான், அதில் மாற்றமே இல்லை, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நார்மலாக அந்த விஷயத்தை வந்து நம்ம கடந்து போகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்படி நம்ம ட்ரை பண்ணாலும் அவங்க விட்டுருவாங்களான்னா விட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, திருப்பி வந்து அந்த விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் என்ன அவங்க ஒரு அமைதியாக போயிட்டாங்க, ஏற்றுக்கணும், இன்னும் ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணும்னு அவங்க புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கான ஒரு சரியான சிக்னல் என்ன தெரியுமா, எப்போ இந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அதாவது உண்மையிலே ஆமாங்க நான் வந்து வேஸ்ட், உண்மைதான் நான் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் சேடாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ தான் அவங்க என்ன நினைப்பாங்க, ஆ சூப்பர், இப்போ சேடாக ஃபீல் பண்ணுறாங்களா, ஓகே, அவங்க டிப்ரெஷன் ஆகிறாங்களா, ப்ரெஷர் ஆகிறாங்களா, ஓகே, அப்போ இவங்க சம்மதிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் அவங்களுடைய முக்கியமான இன்டென்ஷன். நீங்கள் ஒரு விஷயத்தை அப்படியே விட்டுட்டு கடந்து போயிடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அந்த விஷயத்தை நினைக்கணும், அந்த விஷயத்தை நினச்சி நீ ஃபீல் பண்ணணும், நீ ஃபீல் பண்ணி ஒன்றுமே இல்லாமல் போகணுங்கிற ஒரு விஷயத்தில் வந்து they have a lot of intention. ஆனால் நாம் என்ன செய்யணும்னா, again we need to fight psychologically. இப்போ எப்படி அவங்க எவிடன்ஸ் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபைட் பண்ணுறாங்க இல்லை, நம்மக்கிட்ட ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஈவன் நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி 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 ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆல்ரெடி நமக்கு ஒரு பட்டம் கொடுத்து வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி இவங்க செய்கிறாங்க, அதனால் இவங்க இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கோ அப்படின்னோ, இல்லை ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆள் அப்படின்னோ, இல்லை ஒரு கொடுங்கோல் ஆட்சி இருக்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அரசி இல்லை அரசன் அப்படின்னோ, இல்லை மொத்த மொத்தத்தில் ரொம்ப பிடிவாத குணம் பிடிச்ச ஒரு ஆள், ரொம்ப நெகட்டிவான ஆள் அப்படின்னு நம்மளால ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்களா ஆல்ரெடி. இப்படியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுட்டு சைக்கலாஜிக்கலாக நம்மளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கல்ல. இப்போ நாமளும் சைக்கலாஜிக்கலாகவே ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். என்ன ட்ரீட்மெண்ட்? நீ சொல்கிறது எல்லாம் சரி, நான் ஒத்துக்கிறேன், அதில் மாற்றமே இல்லை, ஆனால் நான் வந்து அதை சேடாக ஃபீல் பண்ண மாட்டேன், நான் அதை வந்து எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். Okay, you are ugly and no one fall for you. உன்னை யாருமே விரும்ப மாட்டாங்க தெரியுமா? நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ உன்னை பெரிய அழகினோ அழகனோ நீ நினச்சிட்டு இருக்கியா? உனக்காக எல்லாரும் இந்த everyone will fall for you நினச்சிட்டு இருக்கியா? இல்லை அப்படியே உன்னை வந்து மயங்கி விழுவாங்க நினச்சிட்டு இருக்கியா? இல்லை உன் நடவடிக்கையெல்லாம் நீ முதல்ல நோட் பண்ணியிருக்கியா? அந்த நடவடிக்கையெல்லாம் எவ்வளோ அக்லியாக இருக்குது தெரியுமா? எவ்வளோ ரொம்ப கேவலமாக இருக்குது தெரியுமா? அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அருவருப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது தெரியுமா? இது இது எப்படிப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டி அப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆக்டிவிட்டியை அவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, to stop these are all the criticism. ஏன்னா ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய பிஹேவியரை வச்சோ நம்மளுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாமளும் we need to hit back. அன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதை அசர்ட் பண்ணிவிட்டு we need to ready for the ஃபைட்டுங்கிற மாதிரி நாமளும் திரும்பி சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி சிவியர் இன்ஃபீரியாரிட்டி இருக்குது, பயங்கரமான செல்ஃப் டவுட் அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த செல்ஃப் டவுட்டை இன்னும் நம்ம ட்ரிகர் பண்ணி விடணும். ட்ரிகர் பண்ணால் என்ன ஆகும்? பயங்கரமாக சண்டை போடுவாங்கல்ல. அப்புறம் அன்றைக்கி நாள் நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்க முடியாது சார். பயங்கரமாக சண்டை போடுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி அந்த நைட் நேரத்தில் பயங்கரமாக நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபோன் பண்ணி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பேச ஆரம்பிச்சிருவாங்கலாம் இருக்குல்ல. அப்போது என்னால் வந்து மற்றவங்களும் சஃபர் ஆவாங்கன்னா சஃபர் ஆகட்டும். அவங்க இங்கே நீங்கள் சஃபர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து சஃபர் ஆகிறதுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து நீக்க முடியாது. ரெண்டு ஆப்ஷன் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. Do you want go for a temporary suffering or else long time suffering?
நீங்கள் இந்த வார்த்தையை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறனால திருப்பி திருப்பி இதே மாதிரியான விஷயங்களை நம்மளை வந்து ப்ளே டவுன் பண்ணுறதுக்கான எல்லா வார்த்தைகளையும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க போகிறாங்க. அப்போது ஒரே ஒரு பெஸ்ட்டு ரீப்ளே ஃபார் that அப்படின்னா ஒரே ஒரு ரீப்ளே என்னது? இந்த ஷார்ட் டேர்ம் சஃபரிங்கை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இன்றைக்கி நைட் ஃபுல்லாக நம்ம தூங்க வாங்கணும்னா பரவாயில்ல, இந்த மாதிரி 3 தடவை செய்வாங்க. 3 தடவை செய்யும் போதையும் ஒவ்வொரு தடவையும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க நம்மளை அக்லிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக, நம்ம மோசமான ஒரு ஆள், ரொம்ப அருவருப்பான ஒரு ஆள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது நாமளும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு பெஸ்ட்டு ரீப்ளேவை நம்ம கொடுக்கணும். உங்களுடைய கேரக்டரை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய பிஹேவியரை பாருங்கள். ஓ, அதனால தான் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாதிரி நடிக்கிறீங்க, யாருமே உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டே கிடையாது அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி பேச பேச இது ஒரு கட்டத்துக்கு இந்த ஒரு 3 ஸ்டேஜ் போடும். 3 ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கே ஒரு பயம் வந்துடும். ஆஹா, இந்த வழியில் போனால் வந்து இவங்களை வந்து சமாளிக்க முடியாது, ஏன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, இவங்க வேறு ஏதாவது டேஞ்சரான ஒரு வழி எடுத்துட்டாங்கன்னா நமக்கு தான் பிரச்சனை, அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், வேறு மாதிரி ரூட்டை மாற்றி யோசிப்போம்னு சொல்லிட்டு அப்போ தான் they will come for the convinced. This matter. Okay, I will give you divorce. இந்த உலகத்தில் வந்து ஆக்சுவலி வந்து இந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாருமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு சபதம்னே நம்ம சொல்லலாம், இந்த ரிலேஷன்ஷிப் போட்டு நம்ம போயிடக்கூடாது இல்லை, கடைசி வரைக்கும் நான் வந்து உன்னை தவிர வேறு யாருக்கிட்டையும் நான் வந்து இது பண்ணிட மாட்டேன், நான் வந்து உன்னை தாண்டி வேறு ஒரு வாழ்க்கையை வந்து நான் யோசிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுருந்துருப்போம். அதை ஈவன் அவங்ககிட்டையும் கன்வே பண்ணியிருப்போம். நாம் இந்த ரிலேஷன்ஷிப்பை இம்பார்ட்டண்டாக நினைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்ஸ் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம், அது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சிங்கிற பட்சத்தில் உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி மேலே வந்து அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எந்த இடத்துல நீங்கள் அடித்தா நீங்கள் வந்து பதறீங்களோ அதுதான் அவங்களுக்கு தேவை. ஒட்டு மொத்தத்தில் நீங்கள் என்ன ஆயிடக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருந்துடக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? Very simple. நீங்கள் ஸ்ட்ராங் ஆனீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க நீங்கள் ஸ்ட்ராங் ஆகுறீங்கிற பட்சத்தில் அவங்க வீக் ஆகுறாங்கன்னு அர்த்தம். இது கிட்டத்தட்ட இந்த இது பண்ணுவாங்கல்ல, இந்த வேணால் துலாபாரம் போடுவாங்கல்ல, இப்படி இப்படி இல்லை ஒரு இது, அந்த ஸ்கேல் மாதிரி தான், துலாபாரம் மாதிரி தான். நீங்கள் மேலே போகிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க கீழே போகிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ that உங்களை புட் டவுன் பண்ணால் என்ன ஆக முடியும், அவங்க மேலே போக முடியும். அப்போ எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப ப்ரீசியஸாக நினைக்கிறீங்களோ, ஈவன் நீங்கள் சொல்லி வச்சிருப்பீங்க இப்போயே ஃபஸ்ட்டு அந்த இந்த லவ் பாம்பிங் ஸ்டேஜ்லலாம் ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்க கூட பழகும்போது நீங்கள் ஆல்ரெடி பயங்கரமாக சரண்டர் பண்ணியிருப்பீங்க உங்கள்கிட்ட இல்லையா? இது ஒரு காதல் கவிதைங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, உங்களோட ரிலேட்டிவ் பற்றி சொல்லியிருப்பீங்க, அதில் இம்பார்ட்டண்டான ஆள் யார் அப்படிங்கிற பற்றி சொல்லியிருப்பீங்க, உங்கள் அப்பாவை பற்றி, அம்மாவை பற்றி, ஏன்னா உங்கள் தம்பியை பற்றி, அண்ணனை பற்றி, உங்களோட யார் யாரெல்லாம் ரொம்ப ப்ரீசியஸான ஆள், யார் யாரெல்லாம் ரொம்ப அத்தாரிட்டியான ஒரு ஆள், யார் யார் மேலெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு மதிப்பு வச்சுருக்கோம், ஒரு தூரத்து நண்பரை பற்றி முதற்கொண்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பீங்க இல்லை? அந்த மாதிரி ப்ரீசியஸாக இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே தூக்கி போட்டு உடச்சா ஒரு மீன் வாங்கி வச்சுருக்கீங்க, ஒரு அந்த மீன்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப லக்கி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. It's a lucky charm. உங்களுடைய ஃபஸ்ட்டு சேலரியில் வாங்கி வச்ச அந்த ஒரு மீன் தொட்டியாக கூட அது இருக்கலாம். அது தூக்கி போட்டு அப்படியே நடு ஹாலில் போட்டு உடச்சா உங்களுடைய மனசு எவ்வளோ பாடாப்படும். அந்த விஷயத்தை அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க. That's why when you are feeling the relationship is very precious, they wanna, what is that, they wanna threaten you. நான் கீழே போட்டுருவேன், கீழே போட்டுருவேன். இவங்களால கீழே போட முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். narcissist பொறுத்த வரைக்கும் நீங்களே வேணான்னு தூக்கி போட்டாலும் கூட அவர்களும் உங்களை விட்டு போக மாட்டாங்க, அவங்க உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. That we need to understand இல்லையா? ஆல்ரெடி நம்ம நிறைய செக்ஷனில் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், டிவோர்ஸா ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கள், போய் வாங்கிட்டு வாங்க, அக்ரிமெண்ட்டில் நான் கையெழுத்து போட்டு தரேன். I am ready, I am ready for the divorce. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய சொல்கிறீங்களோ அந்த விஷயத்தை நான் செய்ய தயார். எனக்கு அது மேலே எந்த விதமான ஃபியரும் இல்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வச்சு என்னை பயமுறுத்த முடியாது. Very simple. Children will hate you soon. நம்ம குழந்தைங்க இருக்காங்கல்ல, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அந்த குழந்தைங்கள்லாம் வந்து அப்படியே உன்னை வந்து அப்படியே பாசமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போல்லாம் போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, நீ அபாரமான பாசம் வச்சுட்டு நினச்சிட்டு இருக்கல, உனக்கு ஒன்று தெரியுமா? அந்த சில்ட்ரன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டீனேஜ்லாம் ஆகும்போது அவங்க அவங்களுடைய பேரை தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க. They will hate you soon. உன்னுடைய கேரக்டர்லாம் இப்போ வரைக்கும் அவங்க சின்ன குழந்தைங்கனால உன்னுடைய கேரக்டர்லாம் தெரியாமல் இருக்குது. பெரியவங்க ஆனதுக்கப்புறம் அவனுடைய கேரக்டர்லாம் தெரிய வரும். தெரிய வரும்போது அவனை தூக்கி போட்டு போயிடுவாங்க. நான்லாம் அவனை டார்ச்சர் பண்ண தேவையே இல்லை, அவங்களே அவனை டார்ச்சர் பண்ணி சாவடிப்பாங்க அப்படிம்பாங்க. What we need to understand, இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது ஒன்றே ஒன்று தான். நாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்புகிறோமா இல்லையாங்கிறது தான். நாம் ஒரு வேளை அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம நம்புகிறோன்னா என்ன அர்த்தம்? நாம் ஆக்சுவலி நம்ம மேலே பயங்கரமான டவுட் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அந்த செல்ஃப் டவுட்டை வந்து we need to recover. அந்த செல்ஃப் டவுட்டை வந்து we need to repair. That's very very important thing. நாம் உண்மையிலேயே நம்ம சில்ட்ரனுக்கு நம்ம நல்லா தான் செய்கிறோமா, நாம் வந்து சரியாக தான் இருக்கோமா, இல்லை நாம் நம்மளுடைய டிப்ரெஷன்னால நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்னால நம்மளால் வந்து அந்த குழந்தைங்களுடைய அந்த எமோஷன்ஸ் கூட கோப்ப பண்ண முடியலையா, அவங்களுக்கு வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமா, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்மளால் நம்மளுடைய ரொட்டீனில் வந்து செய்ய முடியுதா இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் we need to rethink it. அதெல்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோங்கிற அந்த ஃபீல் வரும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, we can face this question, the children will hate you soon. சரிங்கன்ற ஒரே வார்த்தை, அப்படியா சரி. சில்ட்ரன் வந்து திருப்பி திருப்பி இதுனா, அதாவது இதில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள். ஃபஸ்ட்டு வந்து I wish to try to avoid. அதை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறோம். அது முடியலங்கிற பட்சத்தில் அதையே சொல்லிட்டு திருப்பி திருப்பி வராங்கிற பட்சத்தில் நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்காக திரும்பி அவங்கள ரீ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறோம். என்னை தூக்கி போட்டுருவாங்க, கரெக்டு, உங்களை What will happen then? உங்களை தூக்கி போட மாட்டாங்களா? உங்களை என்ன பண்ணுவாங்க? என்னையெல்லாம் வந்து தூக்கி போடவே முடியாது, ஃப்யூச்சரில் தான் என்னை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆள் இந்த உலகத்தில் எங்கே இருக்காங்க? என்னை வந்து அப்படியே ப்ரைஸ் பண்ணுவாங்க, என்னை அப்படியே வந்து கொண்டாடுவாங்க தெரியுமா? சிறகடிச்சு பறப்போனாங்கல்லாங்கிற மாதிரி தெரியுமா? அவ்வளோ வந்து இதாக இருக்கும் எனக்கு, என்னெல்லாம் விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆல்ரெடி லவ் பாம்பிங் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த டிஸ்கிரிமினேஷன், அந்த பார்ஷியாலிட்டி, அது இதுன்னு போட்டு அந்த குழந்தைகளை வந்து எமோஷ்னலி எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ ஆல்ரெடி டேமேஜ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரெண்டு குழந்தை இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தைகளுக்குள்ளே வந்து ஒரு பார்ஷியாலிட்டியை கொண்டு வருவாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு பார்ஷியாலிட்டியாக இருக்கும் அது. ஆண் குழந்தையை நான் இப்படி கொண்டு வரம்பாங்க, இல்லை பெண் குழந்தையை நான் இப்படி கொண்டு வரம்பாங்க. ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சு ஒரு ஆளுக்கு மட்டும் ஓவராக வாங்கி தர்றது, இன்னொரு ஆளுக்கு அதிகமாக வாங்கி தராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து அன்ஹைஜீனிக்காக இருக்கிற, அதாவது அவங்க வந்து விருப்பப்படுறாங்க, விருப்பம் கூட பட்டிருக்க மாட்டாங்க, அவங்க விருப்பப்படுறதை விட வந்து 10 மடங்கு என்ன பண்ணுறது, அவங்க வாயில திணிக்கிறது அப்படியே போட்டு அவங்க மண்டைக்குள்ளே வந்து அப்பா அல்லது அம்மா is a hero, அந்த narcissist வந்து is a hero or heroine அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினைக்க, அந்த விஷயத்தை இது பண்ணுறதுக்காக அவங்க நினைக்கிறது பூராத்தையும் வாங்கி கொடுக்குறது. அப்போ அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அவங்க கூட விளாட ஆரம்பிச்சு நல்லா ஜெல்லாக ஆரம்பித்த உடனே உடனே என்ன பண்ண ஆரம்பிக்கிறதுனா அப்புறம் இந்த பார்ஷியாலிட்டியிலேருந்து எல்லா விதமான விஷயத்தையும் இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு மாதிரி ஒரு சஸ்பெக்டிங் மென்டாலிட்டி வரும். உடனே திருப்பி பாரு, நான் எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என் குழந்தை வந்து இப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு அடிக்கடி கூப்பிட்டு அவங்களோட சில்ட்ரனை வந்து அப்பா வேணுமா அம்மா வேணுமா, அப்பா வேணுமா அம்மா வேணுமா அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கதையெல்லாம் நடக்கும். ஒரு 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 கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வந்துருச்சுங்கிற பட்சத்தில் அதெல்லாம் கேட்பாங்க. அவங்க பயந்துக்கிட்டு அவங்க பேர் தான் அவங்க சொல்லுவாங்க ப்ராபப்ளி எஸ் இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல. அப்படிங்கும்போது அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இது பண்ணுவாங்க. அப்போ what we need to do, the children will hate you சூன்ங்கிற இந்த வார்த்தைக்கு நாம் செய்ய வேண்டியதுங்கிறது don't play with the children. ஒரு விஷயத்தை நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும், இந்த குழந்தைகளுக்காக தான் என்னோடய லைஃப். உங்க கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ நம்ம பயந்த ஒரு ஆளாக இருக்கலாம், இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லணும். உங்களோட ஹார்ட் பீட் வந்து பயங்கரமாக வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், ஐயோ ஒரு பெரிய டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே, நம்மளுடைய மனசு வேணாம் வேணான்னு கூட சொல்லலாம். ஆனால் மனசை மீறி ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும். இந்த பருத்தி வீரனில் வந்து என் மனசுக்குள்ளே நீ முழுசாக வந்துட்ட அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த டைலாக் பேசுவார்ல, எல்லாம் அவங்கள தடுத்து நிப்பாட்டி இருப்பாங்க. பட் அவர் வந்து டைலாக் பேசுவார்ல கார்த்தி, அந்த மாதிரி வந்து நாம் வந்து பேசணும். இங்கே பாருங்க, குழந்தைகளுக்காக தான் இது எல்லா விஷயங்களையும் நான் பொறுத்து போயிட்டுருக்கேன். இல்லைனா என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகுதுங்கிற பட்சத்தில், அது உங்கள் குழந்தையெல்லாம் கிடையாது, என் குழந்தை அது. என் குழந்தைக்கு ஏதாவது ஒன்று ஆகுதுங்கிற பட்சத்தில் என்ன மாதிரி எக்ஸ்ட்ரீமான ஒரு முடிவுகளுக்கு நான் போவேன். சாம்பிள் பார்க்குறீங்களா? நாளை காலையில் எந்திரிக்கும் போது சாம்பிள் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அது ஒன்று பாட்டிடு. Don't give any one word again.
அவங்க அதுக்கப்புறம் 1000 பேசலாம், நைட்டு பூரா அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், அதை பற்றி மைண்டே பண்ணணும். I am ready to face the fight. நான் ஃபைட்டுக்காக தான் வந்திருக்கேன், பார்த்துக்கலாம் வா, அவ்வளோதான். மைண்ட் பண்ணாமல் சாப்பிட்டு தூங்கிடணும். அடுத்த நாள் காலையில் அவங்க பதறிடணும், அந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து இந்த குழந்தைகளை பற்றியோ உங்கள் கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதை பற்றியோ பொறுத்துக்கிட்டு நீங்கள் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் உங்களுக்கு கிடையாது. That's matter. இது குழந்தைங்களோட ஃப்யூச்சர் சம்மந்தப்பட்டது, இது உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் சம்மந்தப்பட்டது. கடைசியாக இந்த narcissist எல்லாம் தூக்கி போட்டு வெளில வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மிஞ்ச போகிறது இந்த ரெண்டு விஷயம்தான். உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் உங்கள் குழந்தைங்க மட்டும்தான். அதை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறது ஒரு டெம்பரரி பீயிங்காக அங்கே இருக்கிறீங்கன்னா அதை சேஃப்கார்ட் பண்ண வேண்டியதுங்கிறது it's your main duty. That's matter, right? You are not good at anything. இது ப்ராபபிளாக சொல்கிறது தானே, இது என்ன பெரிய இதா? You are not good anything. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீ வந்து ஆஃபீஸ் போகிற, இல்லை நீ வந்து வீட்டில் இருக்கனோடனே வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்க நெய்பர்ஸ்லாம் வந்து நல்லா பழகுறாங்கன்னொடனே உனக்கு அப்படியே ரொம்ப லவ் மேக்கிங்லாம் பண்ண தெரியும் நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு ஒன்றுமே பண்ண தெரியாது. நீ ஒரு மண்ணு, ஒன்றுமே பண்ண தெரியாது. நீ ஆஃபீஸ் போகிறோன்னே ஆஃபீஸில் இருக்கவங்களாம் இது பண்ணுறாங்க, அடுத்து ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, அதனால நீ மேலே போகிறேன்னு நினைக்கிறியா? ஒன்றுமே கிடையாது. நீ வந்து நல்லா தாஜா பண்ணுவ, உன்னை வச்சு நல்லா வேலை வாங்கலாம். என்ன ஒன்று நீ ஒரு இழிச்சவாய இல்லை இழிச்சவாச்சி, உன்னை வந்து நல்லா வேலை வாங்கலாம். You are more innocent. இன்னசென்ட்டுங்கிறத விட நீ ரொம்ப இன்னசென்ட்டுன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோ குருவல்னு எனக்கு தான் தெரியும். அதனால் உன்னை வந்து எப்படியாவது அவங்க மேனிப்புலேட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயத்தை சாதிச்சுக்கிறாங்களே தவிர you are not good enough. இந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த வெளியில் கூடிய ஆக்டிவிட்டீஸில் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இது பண்ணுறாங்கன்னா that's more fine, பரவாயில்ல, தூக்கி போயிட்டு போகுது, இதுக்கெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணவே தேவையில்லை அப்படின்னு லெஃப்ட்டில் நீங்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம், பரவாயில்ல, அவ்வளோதான். இதிலெல்லாம் போய் வந்து உட்காந்து நம்ம ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. நம்மளுடைய ப்ரொஃபஷன் பற்றியோ நம்மளுடைய தொழில் பற்றியோ இந்த மாதிரியான விஷயங்களை பற்றிலாம் பேசுகிறாங்களோ அதை பற்றி ஒரே பண்ண தேவையில்லை. இவங்க சொல்லியா நம்ம காசு வந்துட போகுது? காசுங்கிறதோ நமக்கு கான்ஃபிடென்ட், நம்ம தொழில் மேலே நம்ம ப்ரொஃபஷன் மேலே வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டுங்கிறது எதுலேருந்து வரும்? பை மேக்கிங் the மணி இல்லையா? அது வந்து வரப்போகுது நம்ம கான்ஃபிடென்ட். அதனால் இவங்களெல்லாம் வந்து நம்ம பெருசாக நம்ம கண்டுக்கிறதுக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. Let it be அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கலாம், அவர் விளாண்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு, அவங்க விளாண்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு. Okay, I hate you being happy. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, இன்னும் உங்களை வந்து காயப்படுத்த முடியல, இன்னும் அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தீரலை, இன்னும் உங்களை வந்து பயங்கரமாக வந்து காயப்படுத்தணும்னு நினச்சா இந்த வார்த்தைகளை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. I hate you have been happy. இல்லை, நீ வந்து ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நீ ஹாப்பியாக இருந்தாலே எனக்கு அப்படியே எரிச்சலாக இருக்குது. நீ ஹாப்பியாக இருந்து நீ சிரிக்கிற, நீ வந்து சந்தோஷமாக இருக்க, நீ அங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க, நீ எனர்ஜியாக இருக்கங்கிறத பார்த்தாலே எனக்கு அப்படியே அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது எனக்கு. அதனால் வந்து ஈவன் ஒரு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸில் கூட நீ ஹாப்பியாக இருக்கிற, அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அப்படின்னா அப்போ அதை நான் விடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து உன்னுடைய ஃபேஸை பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட்டடாக இருக்குது. நீ இப்படி இருக்கவே கூடாது.
அப்படின்னு சொல்லும்போது கோ ஹெட். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்போ எனக்கு என்னென்னலாம் ஹாப்பி தரும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிடுங்க, கட் டவுன் பண்ணிடுறீங்களா? ஒரு சர்க்காஸ்டிக்காக நம்ம பேசுவோம். கட் டவுன் பண்ணிடுறீங்களா? என்னென்ன தெரியுமா ஹாப்பி தரும், நத்திங் எல்ஸ் அப்படின்னு அவங்களுக்கு எதெல்லாம் ஹாப்பி தருமோ அதெல்லாம் சொல்ல ஆரம்பிங்க. இதெல்லாம் அவங்க எது ப்ரீஷியஸாக நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அது எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிங்க. ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக அந்த மாதிரி வந்து நம்ம செய்ய வேண்டியது. அதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் தானே, எதெல்லாம் அவங்க ப்ரீஷியஸாக நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எது எதெல்லாம் ஹாப்பினஸ் தெரியல, அது எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் செஞ்சால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யாம விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இல்லை let it be, இதெல்லாம் நீங்கள் செய்யாம விட்டீங்கன்னா, சாரி, இதை நீங்கள் செய்யாம விட்டீங்கன்னா நான் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுவேன், அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருங்க அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்காக இந்த விஷயங்களை கடந்து போகுங்கள். That's a matter. So இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து narcissist வந்து ஹேண்டில் பண்ணி நீங்கள் லைஃப் லாங்காக வாழ்ந்துடலாம் அப்படின்னு தயவு செய்து நீங்கள் நினச்சிடாதீங்க. இது ஒரு டெம்பரவரி திங்க் தான். That's a matter. என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மழை வந்துக்கிட்டு இருக்குது, அந்த மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது, அது வெள்ளமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அப்போ வந்து செய்யக்கூடிய ஒரு முதலுதவி மாதிரி தான் இது. இந்த நேரத்தில் இங்கே போய் இருங்க, இந்த நேரத்தில் டெம்பரரியாக இங்கே இருங்க, இது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான். But the final thing is you need to come out. இது ஒரு டெம்பரவரியான ஒரு வழிகள் தானே தவிர இதை வந்து லாங் டைம் narcissist வந்து ஹேண்டில் பண்ணுவதற்கு உதவாது. As a matter. Okay, so என்ன ஒரு சுச்சுவேஷன் உங்களை ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்குது, எது வந்து உங்களை வந்து வெளியே விடாமல் ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு சுச்சுவேஷனை அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து உங்களை நீங்கள் பில்ட் பண்ணிக்கோங்க. அவங்க எந்தெந்த ஹெல்ப்லாம் எந்தெந்த இடங்கள்லாம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ, நீங்கள் நினைக்கிறீங்களோ, அந்த ஹெல்ப், அந்த மாதிரியான ஹெல்ப் எல்லாத்தையும் அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு அதை நாமளே செய்கிற அளவுக்கான ஒரு ப்ரிப்பேர்டான ஒரு ஆளாக, ஈவன் ஃபேமிலிக்குள்ளேயே இருந்தாலும் ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு ஆளாக வந்து நீங்கள் மாறுறதுங்கிறது this is a first, that is very first step. அதை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஸோ இதெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். But the final touch is you need to out, nothing else. Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.